எல்லாம் புதற மாதிரி 3 அடி 4 அடி களைச்செடி முளைச்சிருக்கு. அந்த இதுக்குள்ளே போகிறது ஹை ரிஸ்க், பாம்பு பூச்சி ஏதோ ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கப்ப இது மார்க்கெட்டே ஒரு ரெவல்யூஷன் பண்ணக்கூடிய மிஷின். ஏன் அப்படின்னா 5 இல்லை 10 ப்ரஷ் கட்டர் பண்ண வேண்டிய வேலையை இந்த ஒரு மிஷின் பண்ணுங்க.
ஒரு மிஷின் பண்ணிடும்.
ஒரு மிஷின் பண்ணிடும். சோலார் பிளான்ட்டுக்கு கீழே போய் க்ளீன் பண்ணுற மாதிரி இதுக்கு எந்த மிஷின்ஸுமே கிடையாதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு 2 அடி 3 அடி ஹைட்ஸ் இருக்க 3 அடிக்கு மேலே இருக்க சோலார் பேனல்ஸில் மிஷினுக்கு கீழே போய் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வந்துருங்க. 100 மீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் இருக்கும். நம்ம கண் பார்வை தெரியிற அளவுக்கு ரேஞ்ச் இருக்குங்க.
ம்.
நீட்டாக மரத்தடியில் சேரை போட்டு உட்காந்துட்டே நம்ம ஓட்டிகிட்டு இருக்கலாங்க. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் மிஷினை நீட்டாக பேக் பண்ணி பாக்ஸில் அவங்க பிளேஸ்க்கு அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறம் எங்கள் ஆள் போய் அங்கேயே ஃபிட் பண்ணி அவங்களுக்கு டெமோ ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்துருவாங்க சார்.
இந்த ஒரு மிஷின் இருந்தா போதும். 1 லிட்டர் டீசல்ல 1 மணி நேரத்துல அரை ஏக்கர்ல இருந்து 1 ஏக்கர் வரை ரொம்பவே ஈஸியா களை எடுத்துட முடியும். கோவை கிளாசிக்ஸ் இண்டஸ்ட்ரியில இருந்து லான்ச் பண்ணிருக்க ஸ்ட்ரைக்கரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார்.
கோவை கிளாசிக்ஸை பொறுத்தளவு நிறைய இன்னோவேஷன்ஸ் கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. குறிப்பாக களை எடுக்கும் இயந்திரங்கள் நிறைய வச்சிருக்கீங்க. இப்போ புதுசாக ஸ்ட்ரைக்கர், இந்த stubble mower அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க. இதை பற்றி சொல்லுங்க சார்.
சார் இது வந்து India's first remote control stubble mowerங்க. அதை மாடல் நேம் வந்து ஸ்ட்ரைக்கர் 7 வச்சுருக்கோம். ஸோ இது மார்க்கெட்டே ஒரு ரெவல்யூஷன் பண்ணக்கூடிய மிஷின். ஏன் அப்படின்னா ஒரு அக்ரிகல்ச்சரில் ஒரு ரிமோட் பேஸ்ட் மிஷினரி கொண்டு வர முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. ட்ரோனை தவிர வேறு எதுவுமே வந்து ரிமோட் கண்ட்ரோல் மிஷினரியாக கிடையாது. ஸோ முதல் முறையாக அந்த ரிமோட் கண்ட்ரோல் stubble moverஐ நம்ம மார்க்கெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து எல்லா விதமான விவசாய தோட்டங்கள்லையுமே எங்கே களைச்செடி முளைச்சிருக்கோம் அந்த இடத்துல மூவ் பண்ணி இதை வெட்டிக்க முடியும். மேனுவல் நான் நார்மலாக பார்த்தா ப்ரஷ் கட்டர் போட்டு வெட்டிட்டு இருப்பாங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைமோ 4 மாதத்துக்கு ப்ரஷ் கட்டர் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி க்ளீன் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா ஒரு ஏக்கர் ப்ரஷ் கட்டர் வச்சு க்ளீன் பண்ணால் தோராயமாக 5லேருந்து 6 மணி நேரம் ஆகும். பெட்ரோல் 5 லிட்டர் 6 லிட்டர் கன்சப்ஷன் ஆகும். இது பிரச்சனைகள்லாம் இருக்குது. பட் நம்ம இதில் உங்களுக்கு 1 மணி நேரத்தில் வெறும் 1 லிட்டர் டீசலில் உங்களுக்கு அரை ஏக்கர்லேருந்து 1 ஏக்கர் வரைக்கும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்க முடியும்.
ப்ரஷ் கட்டருக்குடைய ஆல்டர்னேட்டிவ் இதுன்னு சொன்னீங்க. ப்ரஷ் கட்டரை விட இது என்ன எஃபிஷியண்ட்டாக இருக்குமா இல்லை எப்படி சார் இது?
ஆமாங்க சார், 100%. 5 இல்லை 10 ப்ரஷ் கட்டர் பண்ண வேண்டிய வேலையை இந்த ஒரு மிஷின் பண்ணுங்க.
ஒரு மிஷின் பண்ணிடும் சார்.
ஒரு மிஷின் பண்ணிடும்.
குறிப்பாக அதோட ஸ்பெசிஃபிகேஷன் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு கொஞ்சம் சார்.
இது வந்து ஹைப்ரிட் ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம் சார் மிஷினு. இது வந்து பேட்டரி கொடுத்துருக்கோம். பேட்டரி வந்து 4 வீல் ஆப்ரேஷனுக்காக 4 வீலுமே இண்டிவிஜுவல் மோட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இண்டிவிஜுவல் மோட்டர் டிரைவ் கொடுத்துருக்கோம் நாலுக்குமே. ஈஸியாக சிங்கிள் இதை இந்த ஒரு சிங்கிள் ஜாய்ஸ்டிக்கை வச்சு நம்ம 360 டிகிரி இந்த மிஷின் எங்கே வேணால் ரொட்டேட் பண்ணிக்க முடியும்.
அதாவது இந்த வெஹிக்கிளுக்கு மட்டும் அந்த பேட்டரி
வெஹிக்கிள் மூவ்மெண்ட்டுக்கு பேட்டரிங்க. அந்த stubble mower cutting அந்த மல்ச்சிங்க்கு அந்த மிஷின் பிளேட்ஸ் உள்ள 48 பிளேட் இருக்குங்க. அந்த பிளேடு மல்ச் பண்ணுறதுக்கு இந்த இன்ஜின் டீசல் இன்ஜின் கொடுத்துருக்கோங்க.
ஒரு 48 பிளேட்ஸ்.
பிளேட்ஸ் இருக்குங்க.
அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அது மாதிரி சொல்லுங்கள்.
சரி, 48 பிளேட் என்ன பண்ணுன்னா, சப்போஸ் உங்களுக்கு புல் ஒரு 2 அடியோ 3 அடியோ 4 அடியோ களைச்செடி முளைச்சிருக்கு அப்படின்னா அந்த களைச்செடியை கட் பண்ணி அதை திரும்பி மல்ச் பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு கட் மட்டும் பண்ணி போட்டால் மக்களுக்கு லேட் ஆகும். பட் கட் பண்ணதே திரும்பி மல்ச்சிங் பண்ணி கொடுக்குறப்ப உங்களுக்கு சீக்கிரம் மக்கி போகிறது சீக்கிரமாக உங்களுக்கு மக்கி போகும் சார்.
என்னென்ன மாதிரியான லேண்ட்ஸ்லாம் அதை வந்து யூஸ் பண்ண முடியும்?
ஸோ வந்து எல்லா விவசாய தோட்டங்களையும் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கெல்லாம் களைச்செடி முளைச்சிருக்கோ இல்லை நிறையா நாள் யூஸ் பண்ணாமல் ஃபென்சிங் போட்டு வச்சுருப்பாங்க, அது மாதிரி இடத்துக்குள்ளே க்ளீன் பண்ணிக்கலாம், தரிசு நேரத்துக்குள்ளே பண்ணிக்கலாம்.
தரிசு நிலங்களில் கூட பண்ணிக்கலாம்.
அது குறிப்பாக அப்புறம் சோலார் பிளான்ட்ஸ், இது வந்து இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே சோலார் பிளான்ட்டுக்கு கீழே போய் க்ளீன் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் எந்த மிஷின்ஸுமே கிடையாதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு 2 அடி 3 அடி ஹைட்ஸ் இருக்க 3 அடிக்கு மேலே இருக்க சோலார் பேனல்ஸில் மிஷினுக்கு கீழே போய் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு வந்துருங்க.
ஓகே, இந்த ஒரு யூஸ் மட்டும் தான் இல்லை வேறு என்னென்ன யூஸ்க்குலாம் அதை பயன்படுத்திக்கலாம்?
அது அக்ரிகல்ச்சர் யூஸ், சோலார் யூஸ் ரெண்டு யூஸுமே பண்ணிக்கலாங்க.
Solar use. Okay sir, இப்போ இது மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப காஸ்ட்லியாக எப்படி சார் இது?
ஸோ இதை பொறுத்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ மிஷின் தாங்க சார். இன்ஜின் வந்து டீசல் இன்ஜினால இன்ஜின் மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணியிருந்தால் போதும் sir. Oil maintenance, air filter cleaning இது மட்டும் பண்ணால் போதும். இந்த ரிமோட் வந்து USB charging தான் கொடுத்துருக்கோம். நம்ம நார்மல் மொபைல் சார்ஜரில் ரிமோட் சார்ஜ் பண்ணால் போதும்.
ரிமோட்டை தனியாக சார்ஜ் பண்ணிக்கணும்.
ரிமோட் மட்டும் தனியாக சார்ஜ் பண்ணிக்கணும். பேட்டரி பிரச்சனை ரொம்ப, இன்ஜின் ஓடுறப்ப பேட்டரி ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிக்குங்க, அதனால் பிரச்சனை இல்லைங்க.
என்ன டைப் ஆஃப் இன்ஜின் சார் இதில் இருக்குது?
இது வந்து டீசல் 6 HP diesel இன்ஜினுங்க.
6 HP.
ஆமாங்க
ஓகே சார், இதோட ப்ரைஸிங் எவ்வளோ சார் வரும்?
சார். ப்ரைஸிங் வந்து டிஸ்கவுண்ட் போக எனக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து 1,50,000 கொடுத்துட்ருக்கோங்க.
1 lakh. ஓகே, ஆக்சுவல் ப்ரைஸ் எவ்வளோ?
ஆக்சுவல் ப்ரைஸ் 1,75,000ங்க.
ஓகே சார், நீங்கள் உங்ககிட்ட நிறைய களை எடுக்கிற மிஷின்ஸ் வச்சுருக்கீங்க. அதிலிருந்து இது எந்த அளவுக்கு வேறுபட்டது, யார் யாரெல்லாம் அதை வாங்கலாம்?
ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது வந்து இந்த மேனுவலாக இன்றைக்கி யாருமே வந்து விவசாயத்தை நாங்கள் பவர் வீடு எவ்வளோ பவர் வீடு வச்சிருந்தாலும் முதல்ல மிஷினரி இல்லாதப்ப மேனுவலாக மண்வெட்டியில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ரஷ் கட்டர் வந்துச்சு, அப்புறம் பவர் வீடு வந்துச்சு. இப்போ என்ன கேட்குறாங்க, எங்களோட பவர் வீடு மேலே உட்காந்துட்டு போக முடியும், மீன் பவர் வீடில் ஓட்டிட்டு போகிறக்கே எனக்கு ஆளுங்க வரதில்லை, அதனால் ரிமோட் கண்ட்ரோல் நான் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா விவசாயி வந்து அந்த விவசாயியே அந்த தோட்டத்தில் வச்சிருக்கவரே, தோட்டத்தை ஓன் பண்ணுறவரே விவசாயம் பண்ணால் தான் ஃப்யூச்சரில் விவசாயம் பண்ண முடியும். ஆளை எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணால் பண்ணவே முடியாது. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மிஷின்ஸ் அட்வான்ஸ் பண்ணிட்டு வரோம். நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ் ஆகட்டும் யார் வேணால் காலையில் ஒரு அரை மணி நேரம், ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் தோட்டத்துக்குள்ளே ஜாலியாக வாக்கிங் போகிற மாதிரி இது வாக்கிங் நடந்துகிட்டே ஓட்டினாங்க அப்படின்னா தோட்டம் க்ளீன் ஆயிருங்க.
இது பின்னாடியே நடந்துட்டு போகலாம் இல்லை உட்காந்துட்டு போகலாமா அது மாதிரி?
உட்காந்துட்டு போனால் 100 மீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் இருக்கும். நம்ம கண் பார்வை தெரியிற அளவுக்கு ரேஞ்ச் இருக்குங்க.
ம்.
நீட்டாக மரத்தடியில் சேரை போட்டு உட்காந்துட்டே நம்ம ஓட்டிகிட்டு இருக்கலாங்க.
ஓகே, உட்காந்துட்டு அதோடைய வந்து ஸ்டெபிலிட்டி மாறுமா இல்லை எப்படி?
எதுவுமே ஆடாது, அப்படிலாம் கிடையாது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
களை எடுக்கும்போது எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஆழத்தில் வெட்டுமா இல்லை வந்து மேலோட்டமா?
ஸோ இது வந்து கிரவுண்டை டிஸ்டர்ப் பண்ணாது. கிரவுண்டில் ப்ரஷ் கட்டர் எப்படிங்க, நிலத்துலேருந்து 2 இன்ச் கேப் விட்டு தான் வெட்டும். அந்த சேம் இதுதான்.
ம் ம்.
கிரவுண்டை வந்து தொடவே தொடாது, நிலத்தை டிஸ்டர்பே பண்ணாது. நில மட்டத்துலேருந்து 2 இன்ச் மேலே தான் உங்களுக்கு புல்லை வெட்டிட்டு போவாங்க. அந்த புல்லை வெட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த வெட்டின புல்லை அதே மல்ச்சும் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க வந்து இந்த ரிமோட் ஆப்ரேட்டட் மிஷின்ஸ் வந்து இது மாதிரி இல்லை அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இது மாதிரி இல்லை, இதான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்தியாவில், இதுதான் first time remote control stubble mower கொண்டு வரதுங்க.
ஓகே, இதை நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டீங்க சார்?
ஸோ நாங்கள் அது R&D மட்டும் 3 டைம்ஸ் பண்ணாங்க. 3 இயர்ஸ்க்கு முன்னாடியே ப்ரோட்டோடைப் லான்ச் பண்ணி ஃபஸ்ட்டு நாங்கள் தான் மேனுவல் stubble mower India launch பண்ணோம். அதுக்கு மேனுவல் stubble mower எங்களுக்கே அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அவுட்புட் வந்து. ஸோ ஏன்னா எல்லாம் போதுற மாதிரி 3 அடி 4 அடி களைச்செடி முளைச்சிருக்கு. அந்த இதுக்குள்ளே போகிறது வந்து ஹை ரிஸ்க், பாம்பு பூச்சி ஏதோ ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கப்ப சரி ரிமோட் கண்ட்ரோலை கொண்டு வரலான்னு சொல்லி 2-3 ப்ரோட்டோடைப் கொண்டு வந்து போன அக்ரி இன்டெக்ஸுக்கு நம்ம ஒரு ப்ரோட்டோடைப் வச்சிருந்தோம். அந்த ப்ரோட்டோடைப்ல நிறைய சேஞ்சஸ் ஆல்டர் பண்ணி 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 ஃபைன் டியூன் பண்ணி இது கொண்டு வந்திருக்கோம் சார்.
இப்போ இந்த ஃபார்மர்ஸ்லாம் அதை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அதோட அவங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குது?
ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு நல்ல குவான்டிட்டி வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சேல் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங் கம்யூனிட்டிலையும் சரி, சோலார் பேனல் கம்யூனிட்டிலையும் சரி ஈக்குவலாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க.
இப்போ நீங்கள் உள்ள 48 பிளேட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ இந்த லேண்ட் நீங்கள் பார்க்கலாம், ஃபுல்லாகவே அந்த கல்லாக இருக்குது. இப்போ இது மாதிரியான லேண்டில் சுத்தமாக அந்த பிளேடு வந்து இதாகாதுங்களா?
ஆமாங்க சார். பிளேடு கண்டிப்பாக நீங்கள் போகப்போ பிளேடு வந்து வேர் அண்ட் டேர் தாங்க சார். பிளேடு வந்து கல்லில் அடிக்கடிக்க பிளேடு உங்களுக்கு தேய்மானம் ஆக தான் செய்யும். பிளேடு வந்து ஒரு குறிப்பிட்ட ஹவர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு கட்டிங் எஃபிஷியன்சி கம்மியாகும். பார்த்தாலே தெரியும் பிளேடு உங்களுக்கு தேய்மானம் ஆனது.
கம்மியாகும்.
அந்த பிளேடு மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க சார்.
எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை அந்த பிளேடு மாற்றுறது?
பிளேடு வந்து நீங்கள் 48 பிளேடுமே ஒரே டைம் சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த பிளேட் டேமேஜ் ஆயிருக்கோ அந்த பிளேடு எடுத்துட்டு அந்த பிளேடு மட்டும் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே, அதெல்லாம் அந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட எப்படி வரும்?
A to Z spares நம்மகிட்டே இருக்குது. ஃபோன் பண்ணால் ஸ்பேர்ஸை கொரியர் அனுப்பிச்சி விட்ருவாங்க சார்.
நீங்கள் சொல்லும் போதே ஆச்சரியமாக இருக்குது சார். இப்போ இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்னாக்க யார் யாரெல்லாம் வாங்கணும், என்னென்ன விவசாயிகள்லாம் வாங்கலாம், எந்த ஸ்கேலில் உள்ள விவசாயிகள் வாங்கலாம், இதை வந்து எப்படி வாங்குறது சார் உங்கள்கிட்ட?
சார் மினிமம் ஒரு 3 ஏக்கருக்கு மேலே வச்சிருக்கிற எல்லா விவசாயிகளுமே வாங்கலாங்க சார். அதே மாதிரி சோலார் பேனல் வச்சுருக்கவங்க 100% வாங்கலாங்க. சோலார் இருக்கிற பேனலுக்கு கீழே போய் க்ளீன் பண்ணி இதுக்கு மிஷினே கிடையாது. சோலார் பேனல் வந்து நீங்கள் 1 மெகாவாட் போடணும்னா உங்களுக்கு 3.5 ஏக்கர் லேண்ட் வேணுங்க. குறைஞ்சது 5 மெகாவாட் 10 மெகாவாட் போடுறப்ப 15லேருந்து 30 ஏக்கர் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களாம் 100% மிஷின் வாங்கலாம், எஃபிஷியண்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி வாங்கலாம்னா கீழே தெரிய நம்பர் கால் பண்ணாங்கன்னா எங்கள் sales team complete details explain வச்சிருவாங்க. இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் மிஷின் நீட்டாக பேக் பண்ணி பாக்ஸில் அவங்க பிளேஸ்க்கு அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறம் எங்கள் ஆள் போய் அங்கேயே ஃபிட் பண்ணி அவங்களுக்கு டெமோ ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்துருவாங்க சார், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில்.
ஓ, அவங்களே டெமோ கொடுத்துருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க,
ஓகே சார். சார் இப்போ நீங்கள் இது சொன்னீங்க யார் வேணாலும் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இது மாதிரி எக்யூப்மெண்ட் வாங்கணும் அப்படின்னாக்கா சேஃப்டி பார்ப்பாங்க. இது எந்த அளவுக்கு சேஃப்டியான ஒரு machine sir?
கண்டிப்பாக Sir. Machine 100% safe. உள்ள முன்னாடி உங்களுக்கு பம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்பீடு வந்து ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட்டு நம்ம நடக்கிற ஸ்பீடு தான். ஸோ இடித்தாலும் எதுவும் ஆகாது. மிஷினை போய் மரத்தில் அடித்தாலும் மிஷினுக்கும் எதுவும் ஆகாது. ஸோ எந்த 100% சேஃப்.
நம்ம நின்னாலும் மிஷின் நின்றுமா இல்லை ரிவர்ஸ்
மிஷின் சென்சார்லாம் கிடையாதுங்க சார். பட் நம்ம இடித்தாலும் எதுவும் ஆகாதுங்க சார்.
எதுவும் ஆகாது.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே சார், நிறைய இன்னோவேஷன்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸில் நீங்கள் கொண்டு வந்துட்டே இருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கொண்டு வரணும். நன்றி சார்.
நன்றிங்க சார்.